Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான tips and tricks தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1, நம்ம வாங்கின முந்திரி பருப்பு சீக்கிரம் நமத்து போகாமலும் அதில் எறும்பு வராமலும் இருக்க ஒரு சூப்பரான tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முந்திரி பருப்பு கடையில் வாங்கின உடனே அந்த முந்திரி பருப்பில் 2 டீஸ்பூன் சர்க்கரையை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அது கூடவே ஒரு 4-5 கிராம்பையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடுங்க. ஸோ இந்த சர்க்கரை எதுக்கு மிக்ஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை மிக்ஸ் பண்ணுறதுனால அது சீக்கிரம் நமத்து போகாது. இந்த கிராம்பு எதுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதில் சீக்கிரம் எறும்பும் வராது. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா எறும்பும் வராது, சீக்கிரம் நமத்தும் போகாது. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 2, இப்போ உள்ள காலகட்டத்தில் சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க வர சர்க்கரை நோயினால் அவதிப்படுறாங்க. ஸோ அந்த சர்க்கரை நோயை எப்படி கட்டுப்பாட்டில் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ட்ரிக்கு தாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் கிடைக்கிற வெண்டைக்காய் ஒரு 2-3 வெண்டைக்காய் எடுத்துக்கிடலாம். ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த வெண்டைக்காவோட முன்பகுதியும் பின்பகுதியும் நமக்கு தேவையில்லை, அதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த வெண்டைக்காவை நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கோங்க. அந்த வெட்டி எடுத்த வெண்டைக்காவை அந்த தண்ணியில் கலந்து வச்சிடுங்க. ஸோ நான் இன்றைக்கி 2 வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் கலந்து வைக்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. நைட் டைமில் இதை செஞ்சு வச்சிங்கன்னா பகல் டைம் காலையில் எழுந்திரிச்சிட்டோன்னா இந்த தண்ணியை நீங்கள் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். இது வந்து நீங்கள் ரெகுலராக குடிச்சிங்கன்னா சுகர் லெவல் உங்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கும். ஸோ இது ஒரு சிம்பிள் ட்ரிக்கு தாங்க. இந்த சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி உங்களோட சுகர் லெவலை கண்ட்ரோலில் வைக்கலாம். இந்த சிம்பிள் ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 3, நம்ம வாங்கின தேங்காய் எண்ணெய் கடைசி வரைக்கும் மணமாக இருக்க ஒரு சிம்பிளான ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அந்த தேங்காய் எண்ணெயில் கலந்து வச்சோன்னா அதோட மனம் கடைசி வரைக்கும் மாறாமல் இருக்கும். சிம்பிள் ட்ரிக் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 4, ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சியை பீல் பண்ணுறதுக்கு கத்தியோ பீலரோ யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டீஸ்பூனை வச்சு பீல் பண்ணிங்கன்னா நிமிஷத்தில் பீல் பண்ணிட முடியும். இது ஒரு சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Tips நம்பர் 5, ஃப்ரிட்ஜை நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அதுலேருந்து ஒரு வித பேட் ஸ்மெல் வரதாங்க செய்யும். அந்த பேட் ஸ்மெல்லை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எசன்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, எந்த ஃப்ளேவர் எசன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காட்டனில் அந்த எசன்ஸை நினச்சிக்கோங்க. நினச்சி அந்த ஃப்ரிட்ஜில் ஒரு கார்னரில் வச்சிங்கன்னா அதுலேருந்து எந்த வித பேட் ஸ்மெல் வராது. சிம்பிள் ட்ரிக், ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 6, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு தவா எடுத்துக்கோங்க. அந்த தவாவில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் காப்பித்தூளும் எடுத்துக்கிடலாம். ஸோ அதை வந்து லோ ஃப்ளேமில் ஃபியூ செகண்ட்ஸ் கலந்து விடுங்க. லைட்டாக ஹீட் ஆனாலே போதுமானது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த பவுடர் எதுக்கு ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை காலன்றதுனால பூச்சிக்கள் எங்கேருந்து வருதுன்னே தெரியாதுங்க. ஈவினிங் ஆனால் அவ்வளோ பூச்சிகள் ஜாஸ்தியாக இருக்கும் வீட்டில். ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுடரை எடுத்துக்கிடலாம். ஒரு அகல் விளக்கில் திரி வச்சிடுங்க. அது கூட ஒரு 3 டீஸ்பூன் நம்ம ரெடி பண்ண பவுடரை சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்து அந்த திரியை பற்ற வச்சிடுங்க. இந்த மாதிரி திரியை எரிஞ்சு அணைஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு வித புகை வரும். அந்த புகை ஸ்மெல்லுக்கு வீட்டில் எந்த வித பூச்சிக்கள் தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். ஸோ பூச்சிக்கு இந்த மாதிரி புகையோட ஸ்மெல்லு வந்து பிடிக்காது. அதனால் பூச்சிக்களை கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இன்னொரு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அகல் விளக்கில் 3 டீஸ்பூன் இந்த மாதிரி பவுடர் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வேப்ப எண்ணெய் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வேப்பெண்ணெய் அந்த பவுடரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கற்பூரத்தை நுணுக்கி போட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து விளக்கு ஏற்றுனீங்கன்னா இந்த ஸ்மெல்லுக்கு கொசுவும் வீட்டுக்கு வரவே வராது. ஸோ இது ஒரு சிம்பிள் ட்ரிக். இது மூலம் கொசுவும் கண்ட்ரோல் பண்ணலாம், வீட்டில் எந்த வித பூச்சிகளும் வராமலையும் கண்ட்ரோல் பண்ணலாம். இது ஒரு சிம்பிள் ட்ரிக். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 7, ஃப்ரெண்ட்ஸ், பசங்க ஸ்கூல் போயிட்டு வரதும்போது சம்டைம்ஸ் இந்த மாதிரி யூனிஃபார்மில் மை பெனில் கிறுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் அந்த கரையை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த கரையை ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் டெட்டால் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டெட்டாலை எடுத்து எந்த இடத்துல பசங்க கிறுக்கி வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கசக்கி எடுத்தீங்கன்னா கரை நிமிஷத்தில் காணாமல் போயிடும். இந்த சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் கரையை கிளியர் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 8, கல்லடி படலாம், கண்ணடி தான் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்திஷ்டி, வாஸ்து கோளாறு, செய்வின கோளாறு இதெல்லாம் நிவர்த்தி செய்கிற ஒரு பொருள் தான் இந்த மகிஷாஷி. ஸோ இது பேர் மகிஷாஷி. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் இதை யூஸ் பண்ணி வீட்டில் தூபம் போடுறதுனால இந்த மாதிரி திருஷ்டியெல்லாம் நிவர்த்தி ஆகுன்றது ஒரு ஐதீகம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.